வைத்தே என்ன முதலாவது கட்டமாக வந்து நான் சொல்லமான பொய் முதலாவது வந்து நான் இந்த விடயங்கள் தொடர்பாக பேச பேசின பொழுது உண்மையிலே வந்து என்னோட தொடர்படுத்த வந்து முதல் கட்டமாக வந்து அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் அவர்களும் புளித்தவன் அவர்களும் சமாதான செயலத்தில் வந்து புளித்தவன் அவர்களும் என்னோட தொடர்படுத்து என்னோட மொபைலுக்கு அடிச்சு இப்படி தங்களோட ஒரு பிரதிநிதி வந்து உங்களோட பேர் அது சம்பந்தமா நீங்கள் சொல்லி போட்டு வட்டினர் அதுக்கு பிறகு வந்து பாரிஸ்ல இருந்து முன்னாள் பாரிஸுக்கான தமிழ் விடுதலை புலிகளுடைய அரசியல் திட்ட பொறுப்பாளராக இருந்தவர் என்னோட தொடர்பு இப்படி இளங்கு கொண்டவர் தொடர்படுத்து இப்படி கே பி குமரன் பத்மநாதன் அவர்கள் வந்து உங்களோட தொடர்புடைப்பார் அவர் இயக்கத்தால வந்து சர்வதேச விவகாரங்களுக்கு வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார் அவர் உங்களோட தொடர்பு இது ஒரு பாதுகாப்பா வந்து ஒன்றரை லட்சம் மக்கள் அங்கு பாதுகா அங்கு முடிவாய்க்கால் எரிக்கிறோம் வேண்ட உயிர்கள் அழி அளிக்கப்பட போகின்றது ஆகவே அது சம்பந்தமாக காப்பாற்றுறதுக்கான ஒரு முயற்சி அவர்கள் எடுக்க விரும்பினம் ஆகவே நீங்கள் தயவு செய்து இதுல ஒத்துழைப்பீர்களா என்று கேட்டார்கள் அப்ப நான் நிச்சயமாக வந்து அவர் என்னோட எடுக்கலாம் நான் கதைக்க தயார் என்று சொன்னேன் அதுக்கு பிறகு கேபி பி அவர்கள் என்னோட நேரடியாக தொடர்படுத்தவர் எடுத்து கேட்டுக்கொண்டது வந்து ஐசிஆர்சி உடைய மத்தியஸ்துடன் தமிழக விடுதலை புலிகளுடைய அங்கு இருக்கக்கூடியவர்களும் அந்த ஒன்றரை லட்சம் மக்கள் வந்து சரண்டர் பண்றதுக்கு அவர்கள் வந்து வெளியில கொண்டு வந்து அவர்களை பண்றதுக்கு தாங்கள் செய்ய விருப்பம் அது நீங்கள் தயவு செய்து வந்து அரசாங்கத்தோட பேச வேண்டும் என்று சொல்லி தங்களை பொறுத்தவரையில வந்து பசில் ராஜபக்சோட பேசலாம் என்று தாங்கள் நிற்கிறோம் ஆகவே உங்களுக்கு ஏழுமன்றால் அவரோட தொடர்புங்கோ என்று கேட்டுக்கொண்டார் அதுக்கு நாங்க வந்து நான் பசில் ராஜபக்சோட நேரடியாக தொடர்படுத்த கேபி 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 தான் எனக்கு மேலிடத்துல இருந்து அதாவது நிலத்தில இருந்து எனக்கு அரசியல் துறை பொறுப்பாளரும் சமாதான செயல பொறுப்பாளரும் வந்து தொடர்படுத்தி இப்படி தங்களுடைய உறுப்பினர்கள் வந்து என்னோட என்று சொல்லி அதுக்கு பிறகு இளங்கோ அவர்கள் வந்து தொடர்படுத்த கேபி தான் என்னோட கதைக்கு போறார் என்று சொல்லப்பட்டு அதுக்கு பிறகு கே பி அவர்கள் வந்து என்னுடைய இந்த விஷயம் பேசினவர் கேபி தான் என்ன கதை சொல்லி பேச ராஜபக்சோட கதை சொல்லி அந்த விடயங்கள் எல்லாம் கேபி தான் சொன்னார் அப்ப அந்த இடத்துல வந்து எனக்கு சொல்லப்பட்ட என்றால் இதுவரைக்கும் வந்து வந்துள்ள பிடிச்சு போற பற்றி சொல்றாங்க நாங்கள் அதற்கு இணங்க இடத்துக்கு வேற முல்லைத்தீவுக்கு ஐசிஆர்சி உடன் அங்க வந்து நானும் அங்க வந்து இயக்கத்தில இருந்து ஒரு முக்கியமான ஒரு வாழ் மூன்று பேர்களை சொன்னவர் ஒன்றில் அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் அவர்கள் அல்லது கடல் கடற்புலிகளுடைய பொறுப்பாளர் சூசே அவர்கள் அல்லது யோகி அவர்கள் இந்த மூன்று பேர்ல ஒரு வாழ் வந்து வழியில வந்து இருந்த வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு இணக்கப்பாட்டுக்கு நாங்கள் தயார் என்று சொல்லப்பட்டது அப்ப நான் பெசல் ராஜபக்ச விஷயத்தை சொன்னார் அப்ப அவர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டரோட கலைச்சு அவர் சொன்னவர் வந்து தாங்கள் வந்து ஐசிஆர்சி ஊடாக போறத விருப்பம் இல்லை என்றா அவர்களுக்கு பல நிபந்தனைகள் இருக்கு பல கட்டுப்பாடுகள் இருக்கு அது இழுபட்டு கொண்டு போகும் ஆகவே அதை தவிர்த்த நீங்கள் நம்பக்கூடிய சட்டத்தரணிகள் அல்லது ஒரு மதகுருமே பிஷப் மேரோ வேறு யாரும் ஐயர் மேரோ நீங்கள் விரும்பின அப்படிப்பட்ட சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்பக்கூடியவர்களை வைத்து நாங்கள் இந்த விடயத்தை பார்க்க தயார் அப்ப நான் இதை புலிகளுக்கு அறிவிச்சுறேன் கேபி அவர்களுக்கு அறிவித்து அப்போ தீர்மானிக்கப்பட்ட வந்து பிஷப் வந்து நாங்கள் கேட்போம் அப்ப ரெண்டு பிஷப் மேருடைய பெயர்களை கொடுத்தனா ஒன்று மன்னர் ஆயர் ராயப் ஜோசப் அவர்களும் மற்றது அப்போதைய கிழக்கு மாகாணத்து திருகோணமலை மட்டக்களப்பு மாகாணத்து ஆயர் கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை அவர்களுடைய பெயர்களையும் வழங்கப்பட்டு அப்ப அதுக்கு அரசாங்கம் விணங்கினார் அப்ப இந்த ரெண்டு பிஷப் மேரோடு பசேல் ராஜபக்ஷ நானும் பென்னிக்கு சென்று அங்கிருந்து இயக்கத்திலே பக்கத்துல இருந்து நடேசனர்கள் தான் வெளியில வந்து பேசுறதுக்கு தேதி மஹிந்த ராஜபக்ச வந்து நான் நினைக்கிறேன் ஜோர்டனுக்கு போயிருந்தவர் அப்ப மஹிந்த ராஜபக்ச வந்தவுடன் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங் நடக்கும் அந்த நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங்ல இந்த விடயம் முன்வைக்கப்பட்டு அதுல இணக்கம் கிடைத்த பட்சத்துல உடனடியாக வந்து நாங்கள் போறதுக்கு தயாராக இருக்கணும் என்று எனக்கு பதினேழாம் தேதி விடிய கால வந்து நீங்கள் தயாராக இருக்கணும் என்று கேட்டப்பட்டது அப்ப இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்த கட்டத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் வந்து அவர் இதில் உண்டும் தேவையில்லை நீங்கள் உள்ள கொடியோட வந்து வரலாம் நாங்கள் ஐக்கனமே அந்த உங்களை செய்திருக்கிறோம் என்று திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருந்தேன் ராஜபக்ஷ அப்ப நாங்கள் வந்து சொன்னாங்கள் என்றால் அதுக்கு கடைசி வரைக்கும் அப்படி என்றால் நான் உங்களோட பேச வேண்டிய தேவையில்லை நாங்கள் அதுல வந்து நம்பிக்கை இல்லை என்றபடியால் தான் நாங்கள் நான் இதுல வந்து தலையிடுறேன் அந்த தான் ஐசிஆர்சியை கேட்டு நீங்கள் வந்து ஒரு சட்டத்தின்னால் இல்லாட்டி பிஷப் மேரட்டி மதகுருமே சேர்க்கிற உங்களோட கோரிக்கைக்கு தான் நாங்கள் பிஷப் மேர வந்து சேர்த்து எங்களுக்கு வந்து இது பாதுகாப்பா இந்த விஷயம் நடக்கணும் இந்த மக்களோட உயிர்கள் எல்லாம் காப்பாற்றப்படும் ஒரே நோக்கத்துக்காக ஆகவே நாங்கள் நம்பிக்கை இல்லாத ஒரு வழிமுறையை வந்து நாங்கள் கடைப்பிடிக்கலா அதுக்கு நான் வந்து நாங்க தயாரில்லை என்று சொல்லித்தான் இந்த பேச்சுவார்த்தையில நடந்த பதினாறாம் தியதி மே மாதம் பதினாறாம் தேதி தான் இந்த பேச்சுவார்த்தை தொடங்கின பதினாறாம் தேதி ஒரு பத்து ஒரு எட்டு மணி அளவில் இரவு எட்டு மணிக்கு இணக்கம் வந்து என்ன அடிப்படையில் ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச ஜோர்டன்ல இருந்து வந்து இறங்கின உடனேயே நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங் நடக்கும் அந்த மீட்டிங்ல வந்து ரெண்டு பிஷப் மேர் உடன் பசில் ராஜபக்ச அவர்களும் நானும் வென்னிக்கு சென்று அங்கிருந்து நடேசனர்கள் வழியில வந்து ஒரு இணக்கம் இடத்துல வந்து அந்த நூற்றி ஐம்பதாயிரம் பொதுமக்களை வந்து பாதுகாப்பாக வெளியில கொண்டு போற தொடர்பாகவும் இயக்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தொடர்பாக அவர்களுடைய அவர்களுடைய நிலைமை தொடர்பாகவும் பேசப்பட்டு ஒரு இணக்கம் வரதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த ஒரு இணக்கம் வந்தது அந்த அடிப்படையில் தான் எட்டு மணி பதினாறாம் தேதி அந்த இணக்கம் வந்திருந்தது பதினேழாம் தேதி விடிய காலையில் ராஜபக்ச வந்திருக்கிறார் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங்கு போறார் பசு ராஜபக்சே எனக்கு டெலிஃபோனை அறிவிச்சு தான் அவர் அந்த மீட்டிங்கை போறார் அதுக்கப்புறம் ஒரு தொடர்பும் வரையில் சரிங்க எந்த விதமான தொடர்பும் வரையில் அவர் டெலிஃபோனுக்கு வரையில் பிந்தி கொண்டு போனார் பதினோரு மணி அளவில் வந்து டிவியில வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்ட அரசாங்கத்து சேனல்ஸை வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்ட அங்கு முள்ளிவாய்க்காலில் இருந்த அத்தனை பொதுமக்களும் வெளியிலே ராணுவம் வடியில கொண்டு வந்திருக்கு அதை தொகை வந்து ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் மக்களை வந்து வெளியில கொண்டு வந்து இருக்கிறதாகவும் இருக்கிறத முழுதும் வந்து தான் என்று சொல்லி ஒரு நியூஸ் வந்த நான் அந்த நியூஸை பார்த்து எனக்கு தெரிஞ்சது வந்து இப்ப முழு பேரே வந்து அழிக்கத்தான் போயிடும் மட்டும் அந்த அடிப்படையில் தான் நான் சம்பந்தனையாவுடன் நேரடியாக தொடர்படுத்து நான் இந்த விடயங்களை அவருக்கு விளங்கப்படுத்தினேன் அப்ப அவர் சொன்னார் உடனடியாக நீங்கள் அமெரிக்கன் தூதுவர் அப்பொழுது ராபர்ட் பிளேக் அவருக்கு பிரித்தானியா தூதுவர் டாக்டர் டாக்டர் பீட்டர் ஹேஸ் அவர்களுக்கும் சொல்லி இந்தியாவுடைய தூதர் அலோக் பிரசாத் அவர்களுக்கும் அறிவிக்க சொல்லி சொல்லி இருந்தார் நான் பதினேழாம் தேதி பிளேக் அவர்களோடு பேசி இந்த விடயங்களை விளங்கப்படுத்தினா வந்து விக்கிலீக்ஸ்ல இருக்கு இருக்கு சரி அப்ப இந்த விடயம் பேசி இந்த சம்பந்தம் எனக்கு சொல்லப்பட்டதுக்கு பிறகுதான் நான் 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 பிளேக் அவர்களோட எல்லாம் பேசுறேன் பேசி நான் ஒரு லட்சம் மக்கள் ஒன்றரை லட்சம் மக்களுக்கும் ஒரு லட்சம் மக்களுக்கும் இடையில அங்கு இருக்கணும் சாதாரண மக்கள் அங்கு இருக்கணும் என்ற விடயங்கள் எல்லாம் சொல்லித்தான் நான் பேசினேன் அந்த விவரங்கள் எல்லாமே இதுல பதிவு செய்யப்பட்டு இதுக்கு பிறகும் வந்து நான் பல தடவைகள் வந்து தூதரர்களோடு வந்து பேசியிருக்கிறேன் இந்த விடயங்கள் தொடர்பாக போர் முடிஞ்சதுக்கு பிறகு பல தடவைகள் வந்து என்னோட பேசினார்கள் என்னடா எல்லாருக்கும் தெரிய வந்த வந்து நான் அதில் ஈடுபட்டேன் அது மட்டும் இல்லாமல் வந்து எனக்கு கிடைச்ச ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து நான் இந்த விஷயங்களை வந்து பதிவு செய்திருக்கிறேன் ஏற்கனவே வந்து பிரேமன் ஜெர்மனி பிரேமன்ல நடந்த மக்கள் தீர்ப்பாயத்தில வந்து நான் சாட்சியம் கொடுத்திருக்கேன் அக்குவர ஆணிவராக வந்து நான் விளங்கப்படுத்தி நான் சாட்சியம் கொடுத்திருக்கேன் அதான் எனக்கு கிடைச்ச முதல் சந்தர்ப்பம் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல ரெண்டாயிரத்தி கிடைச்ச முதல் சந்தர்ப்பம் முழுமையாக வந்து விளங்கப்படுத்துறது ஒரு உத்தியோகபூர்வமாக ஆவணப்படுத்துறதுக்காக விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு முதலாவது சந்தர்ப்பம் அதுக்கு ஏற்கனவே வந்து இங்க இப்படி தூதரர்களுக்கு எல்லாம் அறிவிச்சிருக்கேன் நான் அந்த சாட்சியத்தை கொடுத்திருக்கேன் அது மட்டும் இல்ல நான் பல தடவைகள் பொதுமக்களுக்கு தெரிய தெரியறதுக்கு நான் இந்த விடயங்கள் வந்து பிரஸ் கான்பரன்ஸ் வச்சு யாழ்ப்பாணத்திலே சொல்லியிருக்கேன் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ற அத்தனை விடயங்களும் வந்து உங்களுடைய சக்தி டிவியுடைய நபரம் வந்து அங்கு இருந்து வீடியோ எடுத்திருக்கிறேன் நான் பிரஸ் கான்பரன்ஸ்ல வந்து இந்த இந்தியக்கு சொன்ன அத்தனை விடயங்களை வந்து நான் சொல்லியிருக்கேன் அது மட்டும் இல்லாமல் வந்து நான் ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய வந்து செப்டம்பர் மாதத்துல போய் நான் சாட்சியம் கொடுத்தேன் நான் சாட்சியம் பதவி செய்திருக்கேன் நான் சாட்சியம் கொடுத்தவர் வந்து என்ன பேர் அவர் மோத்தாலா அஹமத் மோத்தாலா என்று அவர் அந்த விசாரணைக்கு தலைவர் அந்த விசாரணைக்கு பொறுப்பானவரே அவர் தான் சரிதானே அப்ப நான் ஏற்கனவே இது எல்லாம் எனக்கு மூடி மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை நான் அதை செய்திருக்கேன் இது ஒரு அப்பட்டமான பொய் இது திட்டமிட்டு வந்து தேர்தல் காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு பொய் மாதேசிநாதராஜா சொல்றது வந்து கடைசி நாள் பதினெட்டாம் தேதி விடிய சந்திர சந்திரநேரு என்னோட தொடர்படுத்தார் சந்திரநேரு அப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்போட பாராளுமன்ற அவர் என்னோட தொடர்பெடுத்து இதுவரைக்கும் இயக்கத்துக்கு நல்ல அதிகம் நான் செய்த எல்லாம் கடைசி கட்டங்களில் வந்து இயக்கம் என்னோட இதை விட விஜய் நம்பியார் இல்ல உறுதி அதுக்கு பிறகு வந்து பதினெட்டாம் தேதி காலரோ ஒரு மணி அளவுல சந்திரனேரோ என்னோட சொன்னவர் வந்து மேலிடத்தில் புளித்தவரையை வந்து தொடர்ந்து அவரோட தொடர்பு தொடர்படுத்த கொண்டிருக்கிறார் சரியான கஷ்டமா இருக்கு அவரோட கதைக்கிறதுக்கு நீங்களும் கதைப்பீங்களோ உண்டு நான் சொன்னேன் தாரமா நான் ஏற்கனவே கதைச்சும் கொண்டு வந்து இருக்கேன் நான் கதைக்கு தயார் எனக்கு எடுக்க சொல்லுங்க அப்ப நடேசன் அவர்களும் புளித்தவன் அவர்களும் எடுத்தார் அந்த நேரம் வந்து அவே பதினெட்டாம் தேதி காலை இப்ப நான் சொன்ன இந்த பேச்சுவார்த்தை என்றது வந்து பதினாறாம் தேதி தொடங்க பதினாறாம் தேதி தொடங்கி காலையில நினைக்கிறேன் மத்தியானம் நாலு மணிக்கு தொடங்கி எட்டு மணிக்கு முடியுது எனக்கு பாடம் எட்டு மணி அளவில் வருது சரி அது வந்து வெள்ளக்கூடிய பிடிச்சு போறதுக்கு என்ன அந்த இணக்கப்பாட்டது வந்து பிஷப் மேருடைய கொண்டு சென்று நடக்க இருந்த ஒரு கேபியோட கதை கேபியோட கதை தான் தான் வெள்ளக்கோடியோட உதவி செய்த எனக்கு தெரியாதாங்க நான் நான் சொல்றேன் எனக்கு தெரிஞ்சது நான் வந்து வெள்ளக்கொடி சம்பந்தமாக எந்த விதத்திலையும் வந்து பேச நான் அதுக்கு மாறாக வந்து கடைசி நாள் சந்திரநேரு சொல்லி சந்திரநேரு சொல்லி புளித்தவனவர்களும் நடேசனவர்களும் என்னோட தொடர்படுத்த பட்சத்துல வந்து இந்த வெள்ளை கொடியப்பட்டி தான் என்னோட கதைச்சு அப்ப நான் அப்ப என்ன கேட்டவன் இப்ப புளித்தவன் என்ன என்னோட கேட்டு இப்ப நான் இப்ப எல்லாமே தோத்து போயிருக்கிற இடத்துல வந்து அவங்க வெள்ளை கொடியை பிடிச்சு வர சொல்லி சொல்றாங்க அந்த உத்தரவாதங்களை பலர் குடுக்கினோம் உங்களுடன் எப்பாடு என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் கேட்டு அப்ப நான் சொன்னேன் நான் கடைசி வரைக்கும் அதுக்கு உத்தரவாதத்தை எனக்கு சொல்லு பலர் பலரோட பேசிக்கொண்டு உங்களோட வெளிநாட்டு தூதரயங்கள் வெளிநாட்டாக விஜய் யாராவது சம்பந்தப்பட்டார்களா தூதரகங்களை மூன்றே மூன்று தூதரகங்களோட மட்டும்தான் பேசினேன் சொன்னபடியா வந்து அந்த மூன்று தான் பேசினேன் அமெரிக்கா பிளேக் அவர்கள் பிரித்தானியாண்ட அண்டை தூதுவர் பீட்டர் அவர்கள் டாக்டர் பீட்டர் மற்றும் அலோக் பிரசாத் இவை மூன்று பேரோட மட்டும்தான் பேசினேன்

இந்த இந்த மக்கள் அழிவையும் தடுத்திருக்கலாம்னு கூறியுள்ளது அவ்வளவு இதே போதுமே ஒரு என்று உங்களுடைய கருத்தின் படி இன்று வந்திருக்கின்ற தகவல்களின் படி அங்க இருக்கின்ற மக்களை எப்படி வெளியேற்றுவது அதுல நான் சொல்ற கருத்து இதுதான் ஆனா இதே ரோபி ரோபோகதான் கூறியிருக்கிறேன் எல்லாத்தையும் கூறியிருக்கிறாங்க அதுதான் நீங்க பதவி செய்திருக்கு நான் நான் சொல்ற கருத்து இதுதான் பதினாறாம் தேதி மே மாதம் அதுக்கு முதல் நடந்தது எனக்கு தெரியும் எனக்கு தனிப்பட்ட முறையில நான் நான் ஒரு சாட்சி இல்லை ஆனால் நிச்சயமாக பதினாறாம் தேதி என்னோட நேரடியாக தொடர்புடுத்து இயக்க இயக்கத்துடைய மேல்மட்டத்துல வந்து என்னோட பேசப்பட்ட ஒரு நிலையில சொல்லலாம் பதினாறாம் தேதி மே மாதத்தில இருந்து இயக்கம் சண்டை பிடிக்கிறதுக்கு ஆயுத போராட்டத்தை மௌனிக்கிறதுக்கு தயாரா இருந்தது வந்து மிக தெளிவானதா அமெரிக்கா விரும்பியதா அமெரிக்கா நான் சொன்ன விஷயங்களை வந்து இப்ப பேச்சுவார்த்தை நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு மீட்டிங் போனதுக்கு பிறகு எந்த விதமான தொடர்புக்கும் வேற இல்லை அந்த கட்டத்தில் வந்து நான் இந்த தூதர்களும் அந்த இடத்துல வந்து தொடர்படுத்த பொழுது இவே வந்து இந்த தூதுரர்கள் வந்து அரசாங்கத்தோட பேசின நான் தங்களுக்கு இந்த விஷயங்கள் சொன்னதாக வந்து பேசியிருந்தார் பேசி எனக்கு திருப்பி சொன்னேன் என்றால் அரசாங்கம் சொல்லுது வேற எந்த இணக்கப்பாட்டுக்கும் வேற இல்லாது வெள்ளக்கொடியை பிடிச்சு வாரத மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரே வழி அதுதான் அரசாங்கத்தின முடிவு ராஜபக்ச இறுதி இல்ல என்னோட நேரத்துக்கு தொடர்புக்கு பேருந்து நான் நினைக்கிறேன் பதினேழாம் தேதி எனக்கு சரியா நேரம் மறந்துட்டேன் கொஞ்சம் பிந்தி தூதரோடு எல்லாம் பேசினதுக்கு பிறகு பிந்தி அவர் தொடர்பு எடுத்து சொல்றார் ஒரு இணைக்கப்பாடும் இல்லை நாங்கள் அதுக்கு வரையில் அது வெள்ளக்கொடி மட்டும் தான் இருக்கக்கூடிய ஒரே வழி அங்க பல எல்லாம் நடந்து வந்து வந்தா நாங்கள் மதிப்போம் உண்டு மட்டும் தான் இருக்க கடைசியா வந்து ராஜபக்ச பதினேழாம் தேதி ஏதோ ஒரு நேரத்தில் வந்து சொல்றாரு ஆனா நான் தூதரர்கள் எல்லாருக்கும் சொன்னதுக்கு பிறகு தூதர்கள் தான் எனக்கு முதல் சொன்ன வந்து வெள்ளக்கொடியை தவிர வேற எதையும் தாங்களே ஏற்றுக்கொள்ள தயாரித்தான் அமெரிக்கா இந்தியா போன்ற பல நாடுகள் சேர்ந்து ஒரு தமிழர்களுக்கு எதிரான யுத்தத்தை தொடுத்தது என்ற கருத்தினை கோபாலசாமி சமீபம் குறிக்கின்றார் எனவே மீண்டும் ஒரு மின்னல் நிகழ்ச்சி உங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் சந்திப்போம் இன்றைய மின்னல் நிகழ்ச்சி ஜெனிவாவுக்கு மாத்தமல்ல தமிழ் பேசும் உலகெல்லாம் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கும் இலங்கையில் வாழ்ந்த தமிழ் பேசும் மக்களுக்கும் நிச்சயமாக பிரியோசனமாக இருந்திருக்கும்